அண்ணே, பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கம். என்னோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த வழக்கறிஞர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர் குமரகுரு அண்ணன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவினுடைய எல்லா வழக்கறிஞர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இன்று சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் திரு TR Balu அவர்கள் என் மீது தொடரப்பட்ட இந்த அவதூறு வழக்கில் இன்று நேரடியாக நான் இந்த சம்பந்தப்பட்ட வழக்கில் கடந்த ஒரு 3 மணி நேரமாக திரு TR Balu அவர்களை நேரடியாக குறுக்கு விசாரணை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய எல்லா வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் முதல் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi அவர்கள் மீது தொடுத்திருந்த அவதூறு வழக்கு என்று RS Bharathi அவர்கள் வராத காரணத்தினால அடுத்த ஒரு தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. எப்பொழுதும் சொல்வதைத்தான் இன்றும் சொல்லுகின்றேன். இந்தியாவில் குறைந்தபட்சமான வழக்கில் மட்டும்தான் அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவங்க வழக்கை எடுத்து நேரடியாக வாதிடுவார்கள். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய ஊழல், நாங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய DMK files part 1 part 2, Thiru TR Balu அவர்கள் மீது நான் சுமத்திருக்கக்கூடிய குற்றம் அனைத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால நேரடியாக நம்முடைய மூத்த வழக்கறிஞர் திரு பால் கனகராஜ் அவர்களுக்கு கொடுத்திருந்த அபிடவிட்டை வித்ட்ரா பண்ணி நானே நேரடியா இந்த கேஸ்ல ஒரு சாமானிய மனிதனாக என்று ஆஜராகி வாதிட்டேன். அது அவருக்கு 2:15 விமானம் இருந்த காரணத்தினால அவங்க குறுக்கு விசாரணை 3 மணி நேரத்திற்கு பிறகு மறுபடியும் இன்னொரு புதிய தேதி வேண்டும் என்ற காரணத்தினால இன்று குறுக்கு விசாரணை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நானே இந்த வழக்கில் நம்முடைய மூத்த வழக்கறிஞர்களுடைய உறுதுணையில இந்த வழக்கை வாதாட இருக்கின்றேன். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த வழக்கு மூலமாக ஒரு பாடத்தை புகட்டுவோம் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இன்னைக்கு 3 மணி நேரம் பண்ணீங்க.
அது மட்டும் இல்ல, சாமானிய மனிதர்கள் நம்முடைய உரிமைக்காக நாம் பேசும் பொழுது நம்முடைய வழக்கை நாமளே கோர்ட்ல எடுத்து வாதாட முடியும் என்பதற்கும் இன்னைக்கு கோர்ட்ல நடந்த சம்பவம் ஒரு சாட்சியாக இருக்குது. அவ எவ்வளவு பெரிய மனிதர்களாக எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் கூட எந்த ஒரு சாமானிய மனிதனும் தன்னுடைய சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டின் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நாம வாதாடலாம் அப்படிங்கிறது தான் நாங்கள் இன்று செய்திருக்கின்றோம், தொடர்ந்து செய்வோம். எனக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த வழக்கு சம்பந்தமான அப்டேட், ஏன்னா என்ன கிராஸ் கொஸ்டின் பண்ணோம், என்ன பதில் சொன்னாரு, என்ன கேள்வி கேட்டோம் அப்படிங்கிறது இப்போ நான் சொன்னா அது சப்ஜுடிஸ் மேட்டருங்கிறனால நான் பேச முடியாது. அதனால் முழுமையாக முடித்த பிறகு அது உங்களுக்கு பொதுவெளியில நான் கேட்டிருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும், சேது சமுத்திர கெனால் ப்ராஜெக்டிலிருந்து, சாராய ஆலையிலிருந்து, குடும்பம் நடத்தக்கூடிய நிறுவனத்திலிருந்து, இன்று அவர் கோர்ட்டுக்கு வந்த கார் எந்த நிறுவனத்தினுடைய பெயரில் இருக்கு, அவருடைய அஃபிடவிட், வாங்கியிருக்கக்கூடிய கடன், இது சம்பந்தமான எல்லா கேள்விகளையும் கூட இன்று கேட்டிருக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய குறுக்கு விசாரணையின் பொழுது இன்னும் நிறைய கேள்விகளை கேட்க இருக்கின்றோம்.